தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, மாமன்மார்களே, மச்சான்மார்களே, காசை அள்ளி பையன் கையில போடுங்க சாமி.
ஆமா சாமி, பாக்கெட்ல எடுங்க சாமி.
காசை மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்திருக்கிற வியாதிக்கு டாக்டர் எதையும் திங்க கூடாதுன்னு சொல்லுவாரு. நீங்களும் திங்க மாட்டீங்க, அடுத்தவங்களையும் திங்க விடாம ஆட முடிக்காதீங்க சாமி. காசை அள்ளி அள்ளி போடுங்க சாமியோ.
ஆமா, காசு அள்ளி அள்ளி போடுங்க சாமியோ.
நான் சாத்தியால அடிச்சுக்கிறது இல்ல, இந்த பண்ணிக்கு பங்கு கொடுக்கணும் சாமி. எல்லாருக்கும் ஒரு ஜான் வயிறுங்க சாமி. இந்த பண்ணுக்கு முதுகெல்லாம் வயிறுங்க சாமி. சாமி, அரசாங்கத்துக்கு வரி கட்ட மாட்டீங்க, கறி தின்னு பின்னால சொறி வந்து செத்து போயிருவீங்க.
காசு போடுங்க சாமி, காசு போடுங்க சாமி.
பாப்பா காசும் இல்ல ஒண்ணுமில்ல.
உன்னை யார வேடிக்கை போய் சொன்னது? அறிவு கேட்டவன.
தர்மம் பண்ணுங்க சாமி.
ஹலோ, ஐ ஐ ஐ
தொழில கவனி.
ஆமா, எடுக்கிறது பிச்சை, இது பெரிய தொழிலு, இதை நான் கவனிக்கல.
அடிக்கிறதும் தப்பு, செய்யறதும் தப்பு. புடிங்க புடிங்க அவனை. கருப்பார உருட்டு வர்றது குழந்தைய காப்பாத்துக்க. ஆஹா ஆஹா,
நேத்து வசூலுங்க.
நேத்துக்கு வசூலா கொஞ்சமா இருக்கு.
ம்,
ராத்திரி எல்லாம் உன்னை ஆள வேற காணோம். எங்க போயிருந்த?
வர முடியலீங்க.
வர முடியாத அளவுக்கு கண்ணு முழிச்சு ஆபீஸ் பயிர்கள் எல்லாம் திருத்திட்டு போக சொன்னாங்களாக்கு. எங்கேயோ பந்து சாராயத்தை குடிச்சிட்டு கழுத உருண்ட ரோட்ல உருண்டு வந்திருக்கான். டேய், நம்ம ஆளுகளுக்கெல்லாம் சொல்றேன் கேட்டுக்குங்க. இப்பதான் பாக்கெட் சாராயத்தை ஒழிச்சு பல தாய்மார்களுடைய தாலியை காப்பாத்திருக்காங்க. மறுபடியும் பந்து சாராயத்தை ஆரம்பிச்சு பல பேர் தாலியை அறுத்துறாதீங்க.
ఏమండి బాగున్నారా?
బాగలేదండి.
కంగారు పడకండి, నేను ఉన్నాను.
ఇక్కడ ராரா கெங்கார் கொடுக்கு.
అనుమారు వాళ్ళు మరి ఇది ఒన్ను. ఏమయ్యా
ரோட்ல உருண்டு அஞ்சு பைசாவும் பத்து பைசா வாங்கி பொங்கி போட்டா நல்லா தின்னு போட்டு கண்ணங்காதெல்லாம் பெருக்கானுக்கு வீங்குற மாதிரி வீங்கி இருக்கா. அவகிட்ட உனக்கு தெலுங்குல பேச, ஏன் தமிழ்ல பேச மாட்டியா?
చెప్పలేదు.
கூட்டத்தை பார்த்தா அகனா நூறு பொருணா நூறுங்கிறானுங்க. கூட்டம் மறைஞ்சா இருநூறு முன்னூறுங்கிறானுங்க. ஏண்டா நான் இன்னைக்கு நீ ரோட்ல உருள போல?
ஓடாது, சர்துக்கல்ல போட்டுக்காங்க, மேல குத்துது.
அப்படிங்களா? இந்த ஊர் முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து போர்டுல சொல்லி தார் ரோடு சிமெண்ட் ரோடும் போட்டு சைடுல பிளவர் சட்டி வச்சு மேல தண்ணீர் பந்தலும் போட்டு நீங்க உருள உருள உங்க வாயில கொஞ்சம் கொஞ்சமா நீர் மோர் ஊத்த சொல்றேன்.
எஸ் ஓகே.
நீங்க கையேந்தி பிச்சை எடுத்துட்டே போறீங்களா? மூணு ஊருக்கு ரோடு போடுற ரோலர் மாதிரி இருக்கா இந்த நாய். எங்க உண்டா என்ன?
அனாவசியம் பேசாதீங்க. வேணா என்ன சங்கத்துல நீக்கிருங்க, என் ஏரியாவை பிரிச்சு கொடுங்க.
ஆண்டா, பிச்சைக்கார ஒருத்தன் தான் இந்த நாட்டை பிரிச்சு கேட்காம இருந்தா அதையும் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இந்த நாடு உருப்படுமா விளங்குமா? வாய மூடுறா.
இதான் பொண்ணு.
இதான் பொண்ணு.
ஆ, அது இல்ல, இது.
அதான பார்த்தேன், இத பேய் பிடிக்கிறதாவது நாய் கூட பிடிக்காதே.
எதை கேட்டாலும் உம்முன்னு இருக்கு. ஒரு நேரத்துல சிரிக்குது, ஒரு நேரத்துல கண்ணை கொண்டு போய் சொருவுது, ஒரு நேரத்துல பல்லெல்லாம் கிட்டி போகுது. அது என்னன்னு கொஞ்சம் பாருப்பா.
அது என்னன்னு பாருங்க.
பாக்குறங்கோ. ஆ, பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லையே.
யாராவது மடச்சாம்பிராணி முன்னாடியே சொல்றது இல்லையா? நீ பெத்த பொண்ணு தானே?
ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிச்சுக்காதீங்க,
ஓஹோ,
அடிச்சுக்காதீங்க,
ஆற தக்கணும்.
ஓ வேணாம்.
ஐயோ, இத அது போக்குற விட்டு தாங்க பிடிக்கணும்.
அப்ப அதுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா இத நான் அடிக்கடி சந்திக்கணும்.
இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த ஊர்ல இருப்பீங்க?
நீங்களா காரி துப்புற வரைக்கும் நாங்க இந்த ஊரை விட்டு போக மாட்டோம்.
அவரு
செருப்பை கட்டி அடிச்சு சாணியை கரைச்சு தலையில ஊத்துற வரைக்கும் அவனும் போக மாட்டான். இல்லடா, எது கேட்டீங்க?
ஆமாங்க பொண்ணாச்சே,
இல்ல, அடிக்கடி நீங்க வந்து இந்த பொண்ணை கவனிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா போகும்.
அதை நான் கவனிச்சுக்கிறோம்.
அப்ப நாங்க வரட்டுங்களா?
இந்தாங்க.
அத நான் வாங்க மாட்டேன்.
ஏங்க
நான் வாங்க மாட்டேங்க.
அப்புறம் பத்து பைசாவுக்கும் பழைய கஞ்சிக்கும் தெரு தெரு அடிச்சுக்கிறீங்க சாட்டையால?
அது தொழில், இது நம்ம சொந்தம்.
சாட்டை அடிக்கார நம்மளை சொந்தங்கிறான்.
இந்த காரியத்தை முடிச்சுட்டு நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுப்போங்க.
ஆமா முடிவெடுப்போம்.
அப்ப நான் வரட்டுங்களா? அம்மா வர்றேனுங்கம்மா. ஏய் வர்றேன். வச்சா ஏய் வர்றேன் வர்றேன். வரட்டுங்களா? டேய் மறைக்காதடா, சொன்னா கேடுறா. டேய் வர்றேங்க, வர்றேன். ஏய் வர்றேன்.
என்னங்க, அன்னைக்கு நீங்க சாட்டியால அடிச்சுக்கிட்டதை பார்த்து நான் துடி துடிச்சு போயிட்டேன். எனக்கு காத்தோ கருப்போ பிடிக்கல, பிடிச்ச மாதிரி நடிச்சேன்.
அடிச்சியா? எதுக்கு?
எங்க அப்பா எனக்கு ஒரு கொலகார மாப்பிள்ளை கட்டி வைக்கணும்னு நினைச்சாரு.
அட கூமாச்சி தலையா?
ஆமாங்க, ரத்தம் சிந்தியாவது என் பொண்ணை நீ காப்பாத்துவியான்னு சொல்லிட்டு எங்க அப்பா அந்த மாப்பிள்ளை கிட்ட கேட்டாரு. அவரு காப்பாத்துவேன்னு சொல்லி ஒரு கொலையை செஞ்சுட்டு ரத்தத்தோட வந்து நிக்கிறாரு.
அட பாவி,
அன்னில இருந்து அவரை கட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடிச்சேன்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இந்த சாட்டியை எடுத்துக்கிட்டு எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கீங்க?
பிச்சை எடுக்கிற நாய்க்கு இதெல்லாம் ஒரு கணக்கா? இந்தியாவில பல இடங்களுக்கு போவேன்.
அப்ப உங்க கூட வந்து அதெல்லாம் சுத்தி பார்க்கலாமா?
ஆ, சுத்தியும் பார்க்கலாம், சுத்தி சுத்தியும் பார்க்கலாம்.
என்ன செருப்பால் அடிச்சு காரி துப்புற வரைக்கும் இவன் போக மாட்டான்னு சொன்னி இல்ல, இப்ப யார செருப்பால் அடிக்க போறாங்க, காரி துப்ப போறாங்கன்னு பாரு.
அப்ப இனிமே நம்ம எப்படிங்க சந்திக்கலாம்?
அதான் ஒப்பனே சொல்லிட்டானே, பேயோட்டுற விஷயமா என் பொண்ணை நீ அடிக்கடி சந்திக்கலான்னு. இதையே காரணமா வச்சு நான் தினம் தினம் வந்து சந்திக்கிறேன்.
யாரும்
நீ யாரா?
நான் தானே வாத்தியாரு.
ஓ, வாத்தியாரா?
ஐயோ அப்பா.
ஏய், சாட்டை அங்க போட்டு இங்க என் பொண்ணோட சுத்துறியா?
சாட்டையை வச்சுட்டு சுத்துறதுக்கு உன் பொண்ணு பம்பரம் ஐயா, அது இல்லாமலே சுத்தலாம். யோ, நீ தானே ஐயா சொன்ன உன் பொண்ணை தனியா சந்திக்க சொல்லி, அதான் கூட்டம் திருத்துறேன்.
திருத்துறதுக்கு என்ன பரீட்சை வைப்பற? ஏய், உன்னை பஞ்சாயத்து நிறுத்தி என்ன பண்ற பாரு.
எது பஞ்சாயத்தா?
வாங்க வாங்க.
டேய் அரமிச்சா, சாட்டையை போட்டு போடா, பொழப்ப கெடுத்துறாத.
ஐயா வணக்கமுங்க.
என்னப்பா?
வேற ஒண்ணும் இல்ல, என் கூட ஒரு கல்லூரி மகன் இருப்பான்ல, அவன் உங்க ஊர் பொண்ண தொட்டுட்டா அவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க?
ஆமா, பஞ்சாயத்துல இந்த மாதிரி செஞ்சவங்களை கட்டி வச்சு சாட்டையால அடிப்போம்.
அட போயா, அதாலதான் அவன் தினமும் அடிச்சுக்கிறானே, அதெல்லாம் அவனுக்கு சர்வசாதாரண ஐயா.
வேற என்ன பண்றது?
இது என்கிட்ட கேக்குறியா? சொல்றேன் கேளு. ஊசி இருக்குல்ல ஊசி, நெகை இருக்குல்ல நெகை, அந்த நெகக்கல்ல குத்து குத்துன்னு குத்துனா ஒரு வழிக்கு வந்துருவான்.
ஆமா, குத்திருவோம்,
ஆனா ஒண்ணுங்க, பஞ்சாயத்துல நான் அந்த ஆளுக்காக வக்காலத்து வாங்குற மாதிரி வாங்குறேன், என்னை லேசர் எடுத்து தட்டுங்க.
தட்டிடுவோம்.
பிளமா தட்டிடாதீங்கய்யா. நான் வரட்டுமா? ஊசி மறந்துடாதீங்கய்யா, ரத்தம் வர முடியா குத்துங்கய்யா.
வாங்க.
மூணு வாய என் பொண்ணை மயக்கி ஊர் ஊரா அழைச்சிட்டு போறேன்னு சொன்னதை என் காதால கேட்டேன். இப்படித்தான் ராமாயணத்துல ஒரு பெண்ண.
ஐயா ஐயா கொஞ்சம் விட்டுருங்க ஐயா, அத வீணா இம்சை பண்ணாதீங்க ஐயா. சினிமாவுக்கு போனாலும் அதான், டிராமாவுக்கு போனாலும் அதான், டிவிலையும் அதான், ஆலமரத்தடியிலையும் அதானா ஐயா. ராமாயணத்தை மகாபாரதி கொஞ்சம் விட்டு வைங்கய்யா. ராமரை சொல்லி வீணா கலாட்டா பண்ணாதீங்க ஐயா. ஒரு சாட்டையால் அடிக்கிற இந்த நாய்க்கு இவ்வளவு பெரிய தத்துவம் வேணுங்களா? தண்டனை என்னமோ அதை கொடுங்க ஐயா.
அண்ணே நீங்க எதுவும் பேசாதீங்க, இப்ப நீங்க குத்தவாளி குண்டுல இருக்கீங்க. ஐயா எனக்காக எங்க அண்ணனை விட்டுருங்க ஐயா, வேணும்னா என்ன ரெண்டு அடி அடிங்க ஐயா.
ஏன்டா எனக்காக நீ அடி வாங்குற?
உங்க கூட இருந்தாலும் அடி, உங்களை பத்தி பேசினாலும் அடி.
யோ, இப்படி கேட்டா இவன் பதில் சொல்ல மாட்டாயா? ஊசி எடுத்து நகைக்கண்ல ஏத்துங்கய்யா.
ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா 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 குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா ஐயா. உண்மையை நான் ஒத்துக்கிறேன் ஐயா. அந்த பொண்ணை தப்பான முறையில நான் சந்திச்சது உண்மைதான் ஐயா. ஊர் ஊரா கூட்டிட்டு போறேன்னு சொன்னது உண்மைதான் ஐயா. இனிமே நான் மானம் உள்ளவனா இருந்தா, ரோசம் உள்ளவனா இருந்தா, ஒரு சாட்டையில அடிச்சுக்கிறவனா இருந்தா, இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இது என் சாட்டை மேல சத்தியம். இதெல்லாம் நல்லா திரிச்சு வைக்கிறது இல்ல, தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குதே, நான் என்ன செய்யறது?
அண்ணே சௌகரியக்காரனே வணக்கண்ணே.
வா தம்பி, கூட நாலு குரங்கு இருக்குமே இங்க.
அழகு மலைக்கு போயிருக்கு, உங்களை தான் பார்க்க வந்தேன்.
ஏன்
ஒரு முக்கியமான விஷயம், நம்ம லவ்வரை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு.
நம்ம ரெண்டு பேரும் எப்ப லவ் பண்ணோம்?
ஆனா நீங்க வேற, ஏன் லவ்வரை பார்த்தனே, அவங்க அப்ப வீட்டுல வச்சு புடிட்டான், வெளியவே விட மாட்டேங்கிறான். அந்த பொண்ணை எப்படியா சந்திச்சு பேசி ஆகணும். இப்படியே போனா அவங்க அப்பனை எனக்கு சண்டை வந்துடும். மாறு வயசுல போகணும், ஒரு ஐடியா கொடுங்க.
உனக்கு மாறு வேஷத்துக்கு வேண்டிய துணி எல்லாம் அந்த கலர் கம்பி தரைங்கிட்ட வாங்கிக்க.
அண்ணே கொடுக்கறது கொடுக்குறீங்க, இந்த மாதிரி கிழிஞ்சு தண்ணி கொடுத்துறாதீங்க, காரை கட்டு போகும்.
இதை குடுத்தா ஏன் தொழில் கெட்டு போயிடும்பா.
அது போகட்டும், என்ன வேஷம்னு சொல்லுங்க.
அத நான் சொல்றேன், காதை கொடுங்க.
இங்க வா, காதுல கடுக்குன்னு போட்டிருக்கியா?
இல்லையே.
இதுக்கு முன்னால ரெண்டு மூணு பேருக்கு ஐடியா குடுக்கறேன்னு காதுல இருக்கிற கடுக்கனை கடிச்சு எடுத்துட்டு ஓடிட்டான்.
தம்பி காதை கடுக்குன்னு இல்ல, பேசாம இருங்க, காதை கொடுப்பா.
ஊதாதரா வைப்பான் கோவிந்தோ, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான். இது யார் கால் கோவிந்தோ?
என் காலதான் கோவிந்தா.
என்ன கோவிந்தா?
அண்ணே பிரமாதம். அன்னைக்கு பஞ்சாயத்துல அந்த பொண்ணை பாக்குறதா இருந்தா இந்த குளத்தோட பாக்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதை மாத்தி இந்த குளத்தோட போறீங்களா?
ஆமாண்டா, மத்தவங்களை எல்லாம் நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். காதலோட வேகம் என்னன்னு இப்ப தாண்டா எனக்கு தெரியுது. அந்த பொண்ணை பார்க்காம என்னால இருக்க முடியலடா. டேய், நீ என்ன பண்ற, முன்னாடியே போய் நான் இந்த வேஷத்துல தான் உருண்டுட்டு வர்றேன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடு. இல்லன்னா அரிசி போட அவங்க அப்பா வந்துருவான். அவன் மூஞ்சிய நின்னுட்டே பார்க்க முடியாது. படுத்துட்டு பார்த்தா சினிமா ஸ்கோப்ல நெளிஞ்ச மாதிரி தெரிய வேண்டாம். டேய் போறியடா, கோவிந்தோ தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ.
சொல்லிட போங்க. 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 அன்னைக்கு ஊசியில குத்தியே உனக்கு புத்தி வரலையே. இரு இரு, போற வழியில நெறிஞ்சு முள்ள போடுற.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ. சேராத மனசையெல்லாம் சேர்த்து வைப்பான் கோவிந்தோ.
நெறிஞ்சு முள்ள போடுற, நல்லா குத்தும்.
கோவிந்தோ கோவிந்தோ. நெருஞ்சி முள்ளு உருள்ற பாதையில நெருஞ்சி முள்ள யாரோ போட்டிருக்காங்க கோவிந்தா. போட்டது யாருன்னு தெரிஞ்சா அவங்கள பீஸ் பீஸா கலட்டிடுவேன் கோவிந்தா. இப்படி ஒரு காதல் எனக்கு தேவதானா கோவிந்தா? இந்த மானங்கெட்ட காதல் பண்றதை விட நான் தூக்கிலேயே தொங்கி இருக்கிறான் கோவிந்தா. கோவிந்தோ கோவிந்தோ. கண்ணு கெட்டின தூரத்துல எந்த நாயுமே காணலையே கோவிந்தா. சொல்ல சொன்ன நாய் சொல்லுச்சோ சொல்லுலையோ கோவிந்தா. அப்ப வர்றா கோவிந்தோ.
பாரிஜாதம் பாரிஜாதம், கோவிந்தா வந்திருக்கு. உண்டியல்ல ஏதாவது போட்டு அனுப்பு.
காரணம் போடா நெளிஞ்ச மூஞ்சி கோவிந்தா.
கோவிந்தா,
பாரிஜாதம்,
ஊசி குத்தினது எப்படி இருக்கு கோவிந்தா?
ஊசியில குத்துறத கூட தாங்கிக்கலாம் கோவிந்தா கோவிந்தா. ஆனா நெஞ்சில குத்துறத தாங்க முடியலையே கோவிந்தா.
இது என்ன கோவிந்தா, ஒரே இடத்துல சத்தம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வரவே மாட்டேங்குது. நாளைக்கு எந்த வேஷத்துல வருவே கோவிந்தா?
நாளைக்கு நான் பூ பூ மாட்டுக்கார வயசுல வருவேன் கோவிந்தா கோவிந்தா. அந்த நேரம் பார்த்து ஒப்பனை வீட்டுல விட்டுட்டு நீ வெளியே ஓடி போயிடாத கோவிந்தா. அந்த கோமனாய அடிச்சு துரத்திட்டு நீ வீட்லயே இரு கோவிந்தா. அந்த மூஞ்சியை எப்படித்தான் நீ இருபத்தி நாலு மணி நேரம் பாத்துக்கிட்டு இருக்கிறியோ கோவிந்தா.
என்ன கோவிந்தா, அரிசி வேணுமா வேணாமா?
அரை மூட்டை அரிசி வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க, நான் வாங்காம விட்டுட்டேன். அஞ்சு அரிசி எண்ணெய் வச்சுட்டு நான் சொல்ல கொடுக்கறத பாரு. சந்தேகப்படுது கோவிந்தா, நீ உள்ள போ கோவிந்தா. கோவிந்தோ. தவிடு வேணுமா, புண்ணாக்கு வேணுமா, பருத்தி கொட்டை வேணுமா? இந்த வீட்டுக்கு கல்யாண ராசி வரப்போகுதா? ஆ வரப்போகுதா? இந்த வீட்டு மாப்பிள்ளைய நீ பாக்கணுமா? ஆ பாக்கணுமா? இந்த வீட்டு புண்ணியவதி நீ நேரா பாக்கணுமா? பாக்கணுமா? வாங்கோ.
பாத்தியா, மாட்டு சாக்கு வச்சு உன் பொண்டை கூப்பிடுறான். நீ மட்டும் அங்க போகலன்னா அவன் உன் பொண்டை கூட்டிட்டு ஓடிடுவான்.
இந்த வீட்டு புண்ணியவதி வரப்போகுது ராஜா, நீ ஒதுங்கி ராஜா. வாமா புண்ணியவதி.
பாபா
ஒரு ரத்தம் குதிக்கலையா? அந்த பொண்ணுக்கு மட்டும் நான் அப்பனாவோ அண்ணனாவோ இருந்தா அவ கால் வேற கை வேற தனித்தனியா வெட்டி எடுத்திருப்பேன்.
நான் மட்டும் வெட்ட மாட்டேனா?
வெட்டிடுவியா?
வெட்டுவேன்.
வெட்டு பாக்கலாம்.
எங்க அப்பா உள்ளதா இருக்காரு. நான் எவ்வளவு சொல்லி வெளியே போக மாட்டேன்.
ஆனா அந்த நாய் செருப்பால் அடிச்சு துரத்த வேண்டியதானே?
ஐயோ, ஒரு காதுல விழுந்துற போது கத்தாதீங்க.
அந்த செவிட்டு நாய் காது வேற கேக்குமா?
காது கேட்குமா? கேட்டுதான்டா வர்றேன். ஏய், இருக்கு உன் கோமாதா. இது என் பொண்ணு பாரிஜாதம். நீ சாட்டடி கல்லூரி மங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப பூம்பு மாட்டுக்காரன் வேஷத்துல வந்திருக்க.
இதெல்லாம் உனக்கு எந்த நாய் சொல்லுச்சு? இது எவனோ கூட இருக்கணும் தான் குடி பறிச்சிருக்கான். இந்த பொண்ணை வச்சுட்டு நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறனா? என்ன பண்ண போறேன்?
இது நல்லா இல்லைங்க. சாமி,
நீ இந்த ஊர் பொண்ணு இழுத்துட்டு போகிறது வந்தானே காசு கிடையாது, போயா.
சாமி,
இந்த பாரு சவுக்கு, நீ யாரு என்னன்னு இந்த ஊருக்கே தெரியும். மரியாதை இங்க இருந்து போயிடு.
என்னடா எவனை கேட்டாலும் காசு போட மாட்டேங்கிறான்.
அண்ணே, நீங்களே அடிச்சுக்கிட்டா காசு போட மாட்டாங்க அண்ணே. அவங்கள திருப்பி அடிச்சு பாருங்க, காசு தன்னால போடுவாங்க.
அப்படியா? சாமி,
ஐயோ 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 ஐயோ,
அடிக்காதியா.
சாமி
போயா, காசு இல்ல.
சாமி கொஞ்சம் இப்படி வாங்க. வாங்க சாமி.
போயானா?
ஐயோ,
என்னையா
சாமி இறங்கி வாங்க.
எதுக்குயா?
இறங்கி வாங்க சாமி, இறங்கி வாங்க.
என்ன நியூசன்ஸ் இருக்கு?
வாங்க சாமி.
நீங்க யாரியா? எதுக்கு அடிக்கிற? இந்த
நம்ம ஜாதிக்காரங்க எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க. நம்ம முன்னோர்கள்லாம் பத்து பைசாவுக்கு சாட்டையால் அடிச்சுட்டே செத்து போயிட்டானுங்க. அதே சாட்டையை திருப்பி அடிங்கன்னு இவன் சொன்னா பணத்தை கொண்டு வந்து கொட்டிட்டாங்க. இந்த சின்ன பையனுக்கு இருக்கிற அறிவு வயசான உனக்கு இல்லையே. ஒரு ரெண்டு மூணு முதலாளிகளை தான் அடிச்ச பணத்தை கொண்டு வந்து கொட்டிட்டானுங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலாளிகளையும் அடிச்சா என்ன கிடைக்கும்?
ஜென்ம தண்டனை கிடைக்கும்.
ஐயோ, நான் இல்ல.
எந்திரா.
பாரிஜாதம் பாரிஜாதம், என்ன அலற? ஐயோ என்ன கையில அரளி கொட்டை? உனக்காக பலா கொட்டையை வாங்கி வச்சிருக்கேன். முதல்ல கீழே போடு.
உங்க அண்ணன் தான் உள்ள போயிட்டாரு.
அண்ணன் போனா என்ன, நாட்டுல தம்பிங்க இல்ல? இந்த சாட்டை அடிக்கிறதுக்கு காலேஜ்ல படிச்சு பட்டம் வாங்கணுமா? அதே சாட்டை நான் அடிக்க மாட்டேன். நான் சாட்டை அடிக்கிறேன், அவர் தப்பு அடிக்க சொல்லு தெரியாத.
இப்படிதான் தப்பு தப்பா சொல்லி கொடுத்து அவரை உள்ள வச்சுட்டேன்.
சரி சரி, போனது போச்சு. அந்த ஆளு இனிமே வரவே போறது இல்ல. ஜென்ம தண்டனை, வரவே மாட்டான். பாரிஜாதம், I love you.
அவர் வர்ற வரைக்கும் நான் காத்திருப்பேன்.
அவரு வர்ற வரைக்கும் நீ காத்துக்கிட்டு இருந்தா உனக்கும் பல்லு குட்டி போகும், அவருக்கும் பல்லு குட்டி போகும். ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிறீங்க தெரியுமா? பாப்பா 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 பாப்பா. அதனால சொல்றேன், உனக்கும் இளமை எனக்கும் இளமை, இளமை ஊஞ்சல் ஆடுறதுக்குள்ள ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்துருவோமா? என்ன சொல்ற?
ஒண்ணு சேரவே முடியாது, ஒண்ணு சேர விட மாட்டேன், விட மாட்டேன்டா.
அண்ணா எப்படி வந்தீங்க?
நீ இன்ஜினியரா பட்டம் வாங்கும் போதே நான் வந்துட்டேன்.
அப்பவே வந்துட்டீங்களா?
ஏண்டா படுவா, எனக்கும் பல்லு கொட்டி போயிடும், இவனுக்கும் பல்லு கொட்டி போயிடும், அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் பெப்ப பெப்பேவா. டேய், அந்த அரளி கொட்டி அரைடி.
எதுக்குண்ணே?
உனக்கு தாண்டா விஷம் தாண்டா, அது தின்னுட்டு நீ சாவு.
ஐயோ அது விஷம்ண்ணே.
எனக்கு தப்படிக்க தெரியாதுன்னு நீ சொன்னல, அது பெரிய இங்கிலீஷ் இன்ஸ்ட்ருமெண்ட், எங்களுக்கு வாசிக்க தெரியாது. கீழ ஒரு குச்சி மேல ஒரு குச்சி வச்சு தட்டா தப்பு தப்புன்னு சத்தம் வருது, அது எனக்கு அடிக்க தெரியாதா? இத தின்னுட்டு நீ சாகணும், அதே தப்ப நான் உனக்கு அடிக்கணும். அரைடி.
அண்ணே நான் சாகிறத பத்தி கூட கவலைப்படல அண்ணே. என்னை தூக்கிட்டு போக ஆள் இல்லையே.
ஆமா, இவர் ஐயாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிற பண்ண இவருக்கு பேண்ட் செட்டு வாத்தியம் வச்சு ஐநூறு பேர் மேலதாரத்தோட தூக்கிட்டு போறாங்க.
அண்ணே கொஞ்சம் சொல்லுங்க அண்ணே.
உன்ன
ஐயோ வேணுங்க.
அண்ணே
உனக்கு தெரியாது, ஆளை பார்த்தா அண்ணிம்பா, ஆள் என்ன பின்னால புடவை புடிச்சு கடிச்சு வச்சிருவா. இவன் அப்படிப்பட்ட சொறி நாயாக்கும். இதெல்லாம் எடுத்து வச்சு போடி போடி போ. போடா. மாடுங்க ஏண்டா மாட்டை கேட்டா நீ எழுகிற?
அது இல்ல அண்ணே, நீங்க வரவே மாட்டீங்க. நான் வித்து புட்டேன்.
எது மாட்டை வித்து முட்டையா? நீ மட்டும் இல்லடா, ஊருக்குள்ள ரொம்ப போய் அப்படித்தான். ஜெயிலுக்குள்ள போனா வெளியே வரமாட்டான்னு நாட்டையே வித்து போடுறானுங்க. உள்ள போனவெல்லாம் வருவான்டா. இங்க பார், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு வித்த காட்டுறதுக்கு எனக்கு மாடு தேவை. மகனே, நாளைக்கு நீ மாட்டோட வரல, இந்த போதை புல் தலையில தீய வச்சிருவேன்.
ஆடு வேணுமா?
விடுதலை பண்ணதோட அந்த இன்ஸ்பெக்டர் பெரிய மனசு பண்ணி உங்க அப்பங்கிட்ட சிபாரிசு பண்ணி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி வச்சாரு. அந்த நல்ல மனுஷன் வாழணும். நாங்களே மாறிட்ட, நீ வேற போடா.
மாப்பிள்ளை என்ன தெரியல?
ஐயோ மாமா, நீங்களா? அடியே உங்க ஒப்பண்டி.
அப்பா என்னப்பா இது?
இது ஊதுறது, சைடுல தொங்குறது, பிச்சை எடுக்கிறது தெரியல உனக்கு. என்ன மாமா நீங்க இப்படி மாறிட்டீங்க?
என்ன என்ன வாத்தியார் பொண்ணு பூம்பு மாட்டுக்காரன் கட்டிக்கிட்டான்னு ஊர்ல கேவலமா சொன்னாங்க. பார்த்தேன், உங்களை உங்களா மாறிக்கிட்டேன்.
எங்க வாங்கலாவா?
ஆமா, நான் ஊதுறேன், நீ மாட்டை புடிச்சிக்க, பொண்ணு காசு வாங்கட்டும். ஆமா, மாடு எங்க?
மாட்டை இப்ப கொண்டு வர்றேன்னு அந்த கலர் கம்பி தலையை சொல்லிட்டு போயிருக்கான். அவன் வரல, அவன் தலையை தீய வச்சிருவான் மாமா. அதோ
கோமாதா எங்கள் குல மாதா.
அண்ணா, பெருசா மாடு கட்டிங்களே, அதை விட பெரிய மாடு இந்தாங்க வச்சுக்கீங்க. ஆனா ஒண்ணு, யாராவது இந்த மாட்டை பத்தி கேட்டாங்க என்ன சொல்லாதீங்க. நான் வர்றேன்.
சரி நீ போடா. மாமா நீங்க ஊதுங்க மாமா. ஐயோ ஓடியாந்துரு, பாத்திர மாட்டை கொண்டு வந்து விட்டாயா. ஓடியாடி ரொம்ப பாருங்க, குத்தி குடல் எடுத்துட்டு போறதுக்கு. ஐயோ ஓடியாங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க.